எங்க வீட்டில் எங்கள் அப்பா அம்மா கேட்கிற கேள்வி கூட என்னால் பதில் சொல்ல முடிஞ்சிடும் ஆனால் என் பொண்ணு கேட்குற கேள்விக்கு உடனே என்னால் பதில் சொல்ல முடியாது அந்த அளவுக்கு தெளிவா கேள்வி கேட்பார் பதில் கிடைக்கிற வரைக்கும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கணும் அப்போதான் அதற்கான பதில் சரியான பதில் நமக்கு கிடைக்கும் ஒரு தெளிவும் பிறக்கும் இன்னும் சில மாதங்கள்ல கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா லேப்டாப் திட்டமும் வழங்கப்பட இருக்கின்றது உண்மையே ஒரு மட்டும் சொல்லிக்கிற அந்த ரீல்ஸ் மட்டுமே வாழ்க்கை கிடையாது அதுல முக்காவாசி பொய் அப்படிங்கறதுனால தான் அதுக்கு பேரே ரீல்ஸ் ரியலா நீங்க ஜெயிக்கணும்னா கல்விதான் உங்களுக்கு என்னைக்குமே கை கொடுக்குங்கிறத நீங்க மனசுல ஏற்றிக்கணும் கல்வியோடு சேர்ந்து விளையாட்டிலும் ஆர்வம் செலுத்துங்க வச்சுக்கிட்டு ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தயவு செய்து பள்ளிக்கூடங்கள்ல பிடி பீரியடை அந்த வயசு கடன் வாங்கி அந்த பேரிட நடத்தாதீங்க முடிஞ்ச உங்க பீரியட கடன் கொடுத்து மாணவர்களை அதிகமாக விளையாட்டுத்துறையில் ஈடுபடுவதற்கு அவங்கள ஊக்கமளிங்க படிப்பு படிப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு மாணவ செல்வர்களுடைய